மேடம்.
தற்போது நிழலாடும் நினைவுகளை வெளியிட திரு செந்தில் வேலவன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனை பெற்றுக்கொள்ள திரு செல்லமுத்து அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், ஒரு நிமிஷம் சார், சார்கிட்ட கொஞ்சம் புக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சு. Yes sir, thank you.
எவ்வளவோ உதவிகள், எவ்வளவோ சேவைகள் நம்
முதிர்ச்சியை காட்டுகிறீர்களோ என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகிறது. இளைஞர்களாக இருந்தால் கரவொலி விண்ணை பிளக்கட்டும்.
தற்போது மாற்றுத்திறனாளிகளின் தாயகத்திற்கான நிலம் வழங்கப்படுகிறது. வாக்ஸ் குழுமத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான தாயகம் வழங்கப்படுகிறது.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க தம்பி. அவங்களும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வந்துருங்க சார். ஒரு நிமிஷம் சார். அப்படியே அப்படியே இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல இருங்க. அப்படியே அப்படியே இருங்க மேடம். நீங்கள் எங்கே வந்துருங்க மேடம். அப்படியே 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 மேடம்.
கை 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 அவங்க ஃப்ரேமில் வரலண்ணா.
P10 Pooja, daughter of P Govindaraj.
Sir camera பாருங்க சார்.
கேமராவே பார்க்க சார். ஓகே சார். சார் அப்படியே கேமரா பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 7ஆம் தேதி ஜூன் மாதம் 2024. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குழுமத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும், முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் 2000, 5000, 10,000, 20,000 என்று வகைப்படுத்தி வருடா வருடம் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு 500க்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு உள்ளது. மீதி 500 அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும், மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும், இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.